இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
ஜப்பானியர், சீனர் முதலானோர் தாய் மொழி வழி மழலைக் கல்வி, பள்ளிக் கல்வி, கல்லூரி கல்வி, பல்கலைக்கழக கல்வி, ஆராய்ச்சி கல்வி ஆகியவற்றை முற்றுமாக கற்கின்றனர். அண்மையில் சீன நாட்டார் செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு விண்கலத்தை அனுப்பினர். இவ்விண்கலம் பற்றிய ஆராய்ச்சி சீன மொழியிலேயே படித்த அறிஞர்களால் செய்யப்பட்டது. அமெரிக்காவை மிஞ்சும் அளவுக்கு பல ராட்சத கணினிகளை சீனர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். சீனர்களின் முயற்சிக்கும் உயர்ச்சிக்கும் அவர்கள் போற்றும் மேதை கன்ஃபியூசியஸின் போதனைகளாகும். கன்ஃபியூசியஸின் போதனைகள் பல தொகுதிகளாக சீன மொழியில் வெளிவந்துள்ளன. கிமு 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கன்ஃபியூசியஸின் கருத்துக்களை தொடர்ந்து சீனர்கள் வேதவாக்காக போற்றி வருகின்றனர். கன்ஃபியூசியஸை அறியாத சீனர் எவருமே இல்லை. கன்ஃபியூசியஸின் கருத்துக்களை மக்களிடையே எடுத்துச் செல்வதற்காகவே இடைக்காலத்தில் தனி அமைச்சகம் தோற்றுவிக்கப்பட்டு இயக்கப்பட்டது. அவருடைய போதனை இருந்த 4 கருத்துக்களை எடுத்துச் சொல்லும்படி சீன அறிஞர்கள் பணிக்கப்பட்டார்கள். 500 அறிஞர்கள் ஒன்று கூடி விவாதித்து 4 மைய கருத்துக்களை எடுத்து காட்டினார்கள். அவை நம்முடைய கவனத்திற்கு உரியவை. 1 ஒற்றுமை, 2 அறம் பிறழாமை, 3 மூத்தோரை மதித்தல், 4 பணி அடுக்கை போற்றுதல். ஏன் சீனர்கள் வளர்ந்து முன்னணியில் இருக்கிறார்கள் என்பதற்கு கன்ஃபியூசியஸின் கொள்கைகளே சான்றாகும். சீனர்கள் அவற்றை பல நூற்றாண்டுகளாக கடைபிடிக்கிறார்கள் என்பது முதன்மையாகும். அரசர் ஊருக்கு வரப்போகிறார் என்பதை கேட்ட ஊர் அதிகாரி அரசரை வரவேற்று அவரிடம் பேசுவதற்காக தேர்ந்தெடுத்த சில பெரியோரை அழைக்கிறார். அவர்களிலே முல்லாவும் ஒருவர். இதற்கு முன்னர் முல்லா மன்னரிடம் பேசியது கிடையாது. அரசர் என்னென்ன கேள்விகள் கேட்பார் என்பதும் தெரியாது. ஊர் அதிகாரியிடம் என்னென்ன வினாக்கள் கேட்பார் என்று கேட்டு அறிந்து கொண்டார் முல்லா. அரசரின் முதல் கேள்வி இதுவாக இருக்கும்: உனக்கு என்ன வயதாகிறது? பதில் எப்படி சொல்ல வேண்டும்? 30 ஆண்டு என்று சொல்ல வேண்டும். சமய சாஸ்திரங்களை எத்தனை ஆண்டுகள் நீங்கள் பயின்றிருக்கிறீர்கள்? 10 ஆண்டுகள் என்று பதில் சொல்ல வேண்டும். ஊரை காவல் செய்யும் அதிகாரி, வரி வசூல் செய்யும் அதிகாரி, இவர்களில் இருவரில் யார் சிறப்பாக உங்கள் பகுதியில் பணியாற்றுகிறார்கள்? இக்கேள்விக்கு 2 பேரும் என்று பதில் சொல்ல வேண்டும்.
முல்லா தான் கூற வேண்டிய பதில்களை மட்டும் நன்றாக நினைவில் இருத்தி கொண்டார். முதல் வினாவுக்கு 30 ஆண்டுகள் என்றும், இரண்டாவது வினாவுக்கு 10 வருடங்கள் என்றும், மூன்றாவது வினாவிற்கு 2 பேரும் என்று பதில் சொல்ல வேண்டும். இதை பல முறை சொல்லி பார்த்து ஒத்தியை பார்த்து கொண்டார். ஊருக்கு அரசரோ வந்துவிட்டார். முல்லா வணக்கம் தெரிவித்தார். அரசர் வரிசையை மாற்றி முல்லாவிடம் கேள்விகள் கேட்கத் தொடங்கினார். அவருக்கு சொல்லப்பட்ட வரிசை மாறிவிட்டது. சமய சாஸ்திரங்களை எத்தனை ஆண்டுகள் பயின்றிருக்கிறீர்கள்? அரசர் கேட்டார். உடனே முல்லா 30 ஆண்டுகள் என்று பதில் சொன்னார். மன்னர் வியந்து, 30 ஆண்டுகளா? சரி, உங்களுக்கு என்ன வயது என்று கேட்டார். முல்லா முன்பே திட்டமிட்டபடி இரண்டாவது கேள்விக்கு 10 ஆண்டுகள் என்றார். அரசருக்கோ கோபம் வந்துவிட்டது. ஒன்று நீ முட்டாளாக இருக்க வேண்டும், அல்லது நான் முட்டாளாக இருக்க வேண்டும் என்று சத்தம் போட்டார். முல்லா அமைதியாக 2 பேரும் என்று பதில் சொன்னார். இந்த முல்லா கதை கருத்துக்களை எவ்வாறு வாங்கி கொள்ள வேண்டும், எவ்வாறு சொல்ல வேண்டும், சந்தர்ப்பம் மாறும் பொழுது சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.